சென்னையில் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அனைத்து நிலை தேர்வாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் TNPSC group 1 உள்ளிட்ட தேர்வர்களுக்கு வயது உச்சவரம்பை 49ஆக அதிகரிக்க தேர்வர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் சரியான முறையில் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் வழங்கவும், ஃபைனல் கீஸ், OMR நகல் போன்றவை வழங்கவும் கோரிக்கை விடுத்தனர்.
இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் லிமிட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏசிஎல்னு ஒரு post, assistant commissioner of labour. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது உச்ச வயது வரம்பு இல்லாமல் இருந்தது. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்ல கொண்டு வந்ததுனால உச்ச வயது வரம்பு வந்துடும். அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த paper, descriptive paper, especially group 1 group 2ல வந்து மெயின்ஸ்னு ஒரு தேர்வு இருக்கும். அதில் வந்து டெஸ்கிரிப்டிவ் விரிவான விடையளிக்க வேண்டும். அந்த திருத்தல்ல நிறைய குளறுபடிகள் நடக்குது. சரியாக மதிப்பெண்கள் வழங்கப்படுவதில்லை. அது நம்ம நிறைய ஆர்டிஐல பார்த்திருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆர்டிஐ வந்து நீங்க தேர்வர்கள் 500 ரூபாய் கட்டி அந்த அவங்களோட பேப்பர் வாங்கணும். ஆனா 500 ரூபாய் கட்டி பேப்பரை வாங்குனீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா மன உளைச்சல் தான் கிடைக்கும். பேப்பர் வந்து அந்த அளவுக்கு மட்டமாக வந்து எவாலுவேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கேள்விக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு.
ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஸோ நிறைய போர்டு இருக்குது, நிறைய வேலை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பில் அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு 70 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதுபோக அந்த குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 அனைத்து எல்லா எக்ஸாம் சேர்ந்து குறைஞ்ச ஒரு 30 லட்சம் பேர் எழுதுறாங்க. 1 கோடி நபர்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அரசு வேலைக்காக. அதாவது ஒரு 8 கோடி மக்கள் தொகைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 1 கோடி பேர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பணியாளர் தேர்வாணையங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஊழல் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2020 பிப்ரவரி 20ஆம் தேதி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி ஊழலை விசாரிக்க தனிநபர் குழு அமைக்கப்படும் என்று அவர் கூறினார். அந்த தனிநபர் குழுவை அமைக்கக்கூடிய சரியான நேரம் இந்த நேரம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு குரூப் 2 தேர்வு முடிவு வெளிவந்தது. அந்த குரூப் 2 தேர்வு முடிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எந்த தேர்வாணையும் அந்த தேர்வாணையம் மாதிரி ரொம்ப
தோழர்கள் அனைவருக்கும் நான் அங்கம் வகிக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் கலீல் பாஷா அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய திரு ராஜபூபதி அவர்களே, நடராஜ் அவர்களே, எனக்கு பின்னால் இந்த கோரிக்கைகள் குறித்து விளக்கமாகவும் அரசுக்கு பரிந்துரைகள் மனுக்கள் கொடுக்கும் விதமாகவும் பேச உள்ள ஐயா இதயத்துல்லா அவர்களே, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு, அதில் நடக்கும் முறைகேடுகள், அது எவ்வாறு வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும் என்கிற உள்ளிட்ட அம்சங்களை மிகவும் துல்லியமாக, ஏன்னா அந்த துறையிலேயே பல ஆண்டுகளாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தோழர்கள் விளக்கமாக தெரிவித்தார்கள். அரசியலாக.
பட்டவர்கள் சிறுபான்மை உட்பட எழுதலாம் என்று இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் யோகி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே 45, உத்தரகாண்டிலே 47, அஸ்ஸாமிலே 43. இவையெல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். ஆனால் சமூக நீதி மாநிலமான தமிழகத்தில் இது வெறும் 37ல இருந்து 39 இருக்கு. முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் இருக்கும் பொழுது இது 40 வயதாக இருந்தது, அது குறைந்து விட்டது. இதனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் உயர் சாதி மாணவர்களை விட கல்வியிலே சற்று குறைந்தவர்கள் தான். அவர்கள் வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதி பேசாத மாநிலங்கள் வைத்திருக்கக்கூடிய அளவுகோல் 47, 40.
பூபதி அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். அடுத்ததாக இந்த போட்டித் தேர்வு மாணவர் சங்கத்தை.
போட்டித் தேர்வுகளிலே வெளிப்படை தன்மையை கொண்டு வர வேண்டும். சமூக நீதிக்காக மிகவும் பிற்படுத்தப்பட்ட தேர்வர்களுடைய வயதை பிற மாநிலங்களில் உள்ளது போல 47, 49 வயதாக, 49 வயதாக ஆக்க வேண்டும். நீட்டு தேர்வு விலக்கை புதுவை மாநிலம் போல 7.5 விழுக்காட்டிலிருந்து 10 விழுக்காட்டாக ஆக்க வேண்டும். அதே போன்று பிற மாநிலங்களில் உள்ளது போல தமிழ்நாட்டிலும் அரசு ஹஜ் இல்லம் உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று சிறுபான்மை மக்களுடைய வேண்டுகோளாகிய முன்னாள் முதல்வர் கலைஞர் செய்தது போன்று புதிய வக்ஃபு வாரிய கல்லூரியை கடையநல்லூரிலே உருவாக்க வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை. தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது தமிழ்நாடு போட்டி தேர்வு ஆணையத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். தமிழகத்துடைய போட்டித் தேர்வுகள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அதாவது அரசு வேலைவாய்ப்பு மட்டுமல்லாமல் காவல்துறை வேலை வாய்ப்பு, ஆசிரியர்கள் தேர்வு அனைத்திலும் ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும். அந்த வகையிலே குஜராத், ராஜஸ்தான், தெலுங்கானா உள்பட பிற மாநிலங்களிலே 47 வயதிலிருந்து 49 வரை பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் பரீட்சை எழுதலாம் என்று இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக முதல்வர் இந்த வயது வரம்பை 47இலிருந்து 49 வரை நீட்டித்து சமூக நீதி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று முந்தைய அரசு நீட் விலக்கு என்ற அடிப்படையிலே 7.5 விழுக்காடு தந்தது. அதே நேரத்திலே புதுவை அரசு 10 விழுக்காடு நீட் விலக்கு தந்திருக்கிறது. இந்த வகையிலே தமிழக அரசும் மீதி உள்ள 2.5 விழுக்காட்டுக்காக ஒரு மசோதா என்று முடிவு செய்தால் தமிழகத்திலே ஆண்டுதோறும் சுமார் 150 கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறுவார்கள். சமீப காலமாக தங்களது திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த 2.5 விழுக்காட்டை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அளித்தால் ஆண்டுதோறும் ஒரு 150 கிராமப்புற அரசு உதவி பெறும் ஏழை மாணவர்கள் பயன்பெறுவார்கள். அடுத்தபடியாக பிற மாநிலங்களிலே அனைத்திலும் அரசு ஹஜ் இல்லங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இதுவரை இல்லை. ஆக சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அரசு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி அரசு ஹஜ் இல்லத்தை ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று சிறுபான்மை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் மதுரையிலே ஒரு வக்குப் வாரிய கல்லூரியை உருவாக்கியது போன்று உதவியது போன்று கடையநல்லூரிலும் ஒரு வக்குப் வாரிய கல்லூரியை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறுவார்கள். இது போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்றும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள், அதே போன்று சிறுபான்மை மக்கள், அதே போன்று பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரும் பயன்பெறுவார்கள் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
SM Hidayatullah, Tamil Nadu Congress committee மாநில துணைத் தலைவர்.